இரவோ பகலோ ஒன்றும் தெரியல துதிக்கையில, இரவோ பகலோ ஒன்றும் தெரியல துதிக்கையில, இரவோ பகலோ ஒன்றும் தெரியல துதிக்கையில.
Praise be to God. கர்த்தருடைய பெரிதான நாமம் மகிமைப்படுவதாக, உயர்த்தப்படுவதாக. தினம் ஒரு வாக்குத்தத்தம் என்கிற நிகழ்ச்சியினூடாக தினந்தோறும் பரிசுத்த ஆவியானவர் எங்களுடைய குடும்பத்தின் மூலமாக பேசி வருகிறார் என்று அறிந்து உள்ளத்தின் ஆழத்திலிருந்து கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த யூடியூப் சேனலை உடனடியாக ஃபார்வர்ட் பண்ணுங்க. இந்த வார்த்தையினூடாக நம்முடைய ஜனங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும். தேவனுக்கு மாத்திரம் மகிமை உண்டாவதாக. கர்த்தருடைய பெரிதான கிருபையினாலே ஒரிசா மாநிலத்திலே ஆலய கட்டுமான பணி நடந்து கொண்டிருக்கிறது. இதற்காக நீங்கள் ஜெபியுங்கள். பரிசுத்த ஆவியானவர் உங்களோடு இடைப்படுவார் என்றால் இந்த கனமான ஊழியத்திலே விதைக்கும்படியாக முன் வரலாம். ஏனென்றால் கடைசி கட்ட வேலையில் இருக்கிறது. ஆகவே இந்த ஆலய கட்டுமான பணிக்காக உங்களுடைய வலது கரத்தை கொடுங்கள். உங்களால் முடிந்த சிறிய காணிக்கை தொகையும் இந்த ஆலய கட்டுமான பணிக்காக பயன்படுத்தப்படும். அந்த கிளிப்பிங்கை இப்பொழுது நீங்கள் பார்க்க போகிறீர்கள். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தருடைய பெரிதான கிருபையினால அந்த நுவா குடா என்கிற பகுதியிலே ஆலய கட்டுமான பணியை கர்த்தருடைய அனாதி தீர்மானத்தின்படி ஆரம்பிக்க தேவனாய் கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். விசுவாசத்தோடு பவுண்டேஷன் போட்டிருக்கிறோம். விசுவாசத்தோடு ஒரு கல்லின் மேல் ஒரு கல் கட்டப்பட்டு வருகிறது. ஒடிசாவிலே கட்டப்படுகிற உமர்கோட் பகுதியில் இருக்கிற நுவாகுடா பகுதியில் கட்டப்படுகிற இந்த ஆலய கட்டுமான பணிக்கு நீங்கள் கொடுக்கும்படி முன் வரலாம். தேவனாய் கர்த்தர் நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக.
இந்த கனமான பணியிலே உங்களுடைய தியாகமான தியாகமான விதைகளை விதைக்கும்படியாக நாங்கள் சொல்லுகிறோம், அழைக்கிறோம். இரு கரம் கூப்பி உங்களை அழைக்கிறோம். தேவனாய் கர்த்தர் இந்த வாய்ப்புகளை தனி நபராக, குடும்பங்களாக, சபைகளாக கொடுப்பாராக. விசேஷமாக வெகு விரைவில் முடித்து ஜூன் மாதத்திலே பத்தாம் தேதி டெடிகேட் பண்ண வேண்டும் என்று விரும்புகிறோம். ஆகவே வேகமாக கட்டப்பட்டு வருகிற இந்த திருப்பணிக்காக விதையுங்கள், விதையுங்கள். வெகு விரைவில் இந்த ஆலய கட்டுமான பணி முடிய இருக்கிறது. வேகமாக நடத்தி கொண்டிருக்கிறோம். தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. உங்களுடைய குடும்பத்தின் சார்பாக, குடும்பத்தின் சார்பாக, சபையின் சார்பாக சபைகளை கட்டி கொடுக்க முன் வரலாம். சுவிசேஷம் என்பது இந்த தலைமுறைக்கு, சபை கட்டுமான பணி என்று சொல்லும் பொழுது அடுத்த தலைமுறைக்கு தேவனாய் கர்த்தர் இந்த மேலான கிருபைகளை நம்ம ஒவ்வொருவருக்கும் கொடுப்பாராக. தேவனுடைய வார்த்தைக்கு கடந்து செல்லலாம். சங்கீதம் தொண்ணூற்றி ரெண்டாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம் சொல்லுகிறது, அவர்கள் முதிர் வயதிலும் கனிதந்து புஷ்டியும் பசுமையுமாய் இருப்பார்கள். முதிர் வயதிலும் கனிதந்து புஷ்டியும் பசுமையுமாய் இருப்பார்கள். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான சகோதரனே, அன்பான சகோதரியே, இந்த முதிர் வயதிலும் புஷ்டியும் பசுமையும் செழுமையாக இருக்க வேண்டும் என்றால் நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? நீங்கள் வசனத்திற்கு முன்பாகவும் வாசிக்க வேண்டும், பின்பாகவும் வாசிக்க வேண்டும். இதற்கு முன்பாக இருக்கிற இரண்டு வார்த்தைகளை நீங்கள் வாசிப்பீர்கள் என்றால் தெளிவாக சொல்கிறது. வசனத்தை வாசிக்க கேட்கலாம். இங்கே பனிரெண்டு, பதிமூன்று, பதினான்கு தெளிவாக சொல்கிறது, நீதிமான் பனையைப் போல் செழித்து லீபனோனில் கேதுரை போல் வளருவான். ஹல்லேலூயா. பனை கேதுரு மரம் போல் வளருவான். சரி, கர்த்தருடைய ஆலயத்தில் நாட்டப்பட்டவர்கள் எங்கள் தேவனுடைய பிரகாரங்களில் செழித்திருப்பார்கள். எங்கே நாட்டப்பட்டவர்கள்? கர்த்தருடைய ஆலயத்தில் நாட்டப்பட்டவர்கள் தேவனுடைய பிரகாரங்களில் செழித்திருப்பார்கள். சரி, கர்த்தர் உத்தமர் என்றும் என் கன்மலையாகிய அவரிடத்தில் அநீதி இல்லை என்றும் விளங்க பண்ணும்படி. ஹல்லேலூயா. இங்கே ரொம்ப அற்புதமாக இந்த ஓய்வு நாள் பாட்டாகிய சங்கீதம் என்று இந்த சங்கீதத்திற்கு அடையாளம் இடுகிறது. இந்த சங்கீதத்திலே தெளிவாக சொல்கிறது, அவர்கள் முதிர் வயதிலும் முதிர் வயதிலும் கனிதந்து புஷ்டியும் பசுமையுமாய் இருப்பார்கள். தேவனுக்கு மகிமையுண்டாவதாக. வயதாகும் பொழுது நமக்கு நம்மையும் அறியாதபடி ஒரு கேள்விக்குறி வருகிறது. ஐயோ, என்னுடைய பலனெல்லாம் போய்விட்டது, என்னுடைய பலனெல்லாம் போய்விட்டது என்று சொல்லி கலக்கம் அடைகிறோம். வயது ஆகும் பொழுது நம்மையும் அறியாத ஒரு சோர்வு வருகிறது. நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற அன்பு சகோதரரே, தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, நாளுக்கு நாள் உள்ளான மனுஷன் பலனடைகிறார். அதைத்தான் பவுலப்போஸ்தலன் தெளிவாக சொல்லுகிறார். நாளுக்கு நாள் உள்ளான அவயவமும் சரி, வெளியான அவயத்திலும் பரிசுத்த ஆவியானவர் பலத்தினால் இடை கட்டுகிறவராய் இருக்கிறார். நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவனாய கர்த்தர் பலன் கொடுக்கிறவராய் இருக்கிறார். வயது அவருக்கு முக்கியம் அல்ல. எந்த வயதாக இருந்தாலும் சரி, அது தாயின் கர்ப்பத்தில் இருந்தாலும் தாங்குவார், தாயின் கர்ப்பத்திலிருந்து வெளிவந்தாலும் அவர் பாதுகாப்பார். கடைசி வரை நடத்த உண்மையுள்ளவராக இருக்கிறார். இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன் மரண பரியந்தம் நம்மை நடத்த உண்மையுள்ளவராக இருக்கிறார். நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, ஒருவேளை வயதாகிவிட்டது என்று கவலையோடு இருக்கிறீர்களா? தேவனாய் கர்த்தர் தெளிவாக சொல்லுகிறார். சங்கீதம் இருபத்தி ஒன்பது பதினொன்று சொல்லுகிறது, கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலன் கொடுப்பார். கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார். பலன் மாத்திரம் கொடுத்து விட்டு ஓடி போகிற தேவன் அல்ல, பலன் கொடுக்கிறார். கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலன் கொடுக்கிறார். பலன் கொடுத்து அவர் சமாதானத்தை கொடுக்கிறார். ஹல்லேலூயா. பிள்ளைகளை நிமித்தம் சமாதான குறைவோடு நிகழ்ச்சி பார்த்து கொண்டிருக்கிறீர்களா? தேவனுடைய ஆவியானவர் சொல்கிறார், உன் பிள்ளைகள் எல்லாரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள், அவருடைய சமாதானம் உனக்கு பெரிதாக இருக்கும் என்ற வார்த்தையின்படியே பரிசுத்த தேவனாய் கர்த்தர் இன்று முதல் உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையை நீங்கள் நினைக்கும் பொழுது சமாதானத்தினால் நிரப்ப உண்மையுள்ளவராக இருக்கிறார். நாம் செய்ய வேண்டிய காரியம் என்ன? அவரை உறுதியாய் பிடித்துக் கொள்ள வேண்டும். உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியா அவனை பூரண சமாதானத்தோடு காத்துக்கொள்வேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. முதிர் வயது ஆன உடனே கனி கொடுக்க முடியுமா? முடியும். பலன் இருக்குமா? இருக்கும். ஒரு தேவ மனிதரை உங்களுக்கு காண்பிக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். அவருடைய வயது நூற்றி நாற்பத்தி ஆறு, நூற்றி நாற்பத்தி ஏழு இருக்கும். வேதாகமத்தில் என்னோடு கூட நீங்கள் வேதாகமத்தை திருப்பலாம். ஆதியாகமம் நாற்பத்தி எட்டாவது அதிகாரத்துக்கு நேராக வருவீர்கள் என்றால் இங்கே ஒரு அற்புதமான ஒரு தேவ மனிதரை நாம் பார்க்க போகிறோம். அவர் யார் என்றால் நம் எல்லாருக்கும் தெரிந்த ஒரு மனிதர். வேதாகமத்திலே சரித்திர சம்பவத்திலே மூன்றாவது நபராக வருகிறார். ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்று பெயரிட்டு அழைக்கப்படுகிறார். இந்த யாக்கோபுக்கு நூற்றி முப்பது வயது வயரை அந்நிய தேசத்தில், அதாவது அந்நிய தேசம் என்று சொல்வதை பார்க்கலாம், கானான் தேசத்தில் இருக்கிறார், அவருடைய தேசத்தில் இருக்கிறார். கடைசி பதினேழாவது பதினேழு ஆண்டுகள், அதாவது தன்னுடைய மகனோடு வந்து சேருகிறார். எங்கே வருகிறார்? எகிப்து தேசத்திற்கு வருகிறார். எகிப்து தேசத்திற்கு வரும்பொழுது ராஜ வரவேற்போடு வரவழைக்கப்படுகிறார். பதினேழு ஆண்டு அங்கே இருக்கிறார். இந்த வசனத்தை நான் சொல்லுகிற வேளையிலே அவரை குறித்து சிந்திப்பீர்கள் என்றால் அவர் இருந்த நாட்கள், அதாவது வருஷம் என்ன என்று கேட்பீர்கள் என்றால் நூற்றி நாற்பத்தி ஆறு, நூற்றி நாற்பத்தி ஏழு இருக்க முடியும். ஏனென்றால் இங்கே யோசேப்பை அவர் அழைக்கிறார். பலவீனம் பட்ட உடனே எப்படி முதியவர்கள் தாய் தகப்பன் தங்களுடைய பிள்ளைகளை அழைப்பார்களோ அதே போல யாக்கோபு யோசேப்பு அழைக்கிறார். யோசேப்பு அழைத்த உடனே யோசேப்பு மாத்திரம் வராதபடி தன்னுடைய பிள்ளைகளை அழைத்து வருகிறார். ஹல்லேலூயா. தன்னுடைய பிள்ளைகளை அழைத்து வருகிறார். என் தகப்பன் அழைக்கிறார், கடைசி வேலையாய்விட்டது, என் தகப்பனிடத்தில் நான் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளட்டும், எனக்கு மாத்திரமல்ல என்னுடைய பின்வரும் சந்ததிக்கும் ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளட்டும் என்று சொல்லி ஓடி வருகிறார். ஓடி வந்த உடனே யாக்கோபினிடத்தில் ஆசீர்வதிக்கும்படியாக தன்னுடைய பிள்ளைகளை நிறுத்துகிறார். சரி, நிறுத்தும் பொழுது இங்கே என்ன நடக்க வேண்டும்? வலதுகையை எங்கே வைக்க வேண்டும்? வலதுகை தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, எப்பிராயீமை தன் வலதுகையினால் இஸ்ரவேலை வாசிக்க கேட்கலாம். பதிமூன்றாவது வசனம் சொல்லுகிறது, பின்பு யோசேப்பு அவ் இருவரையும் கொண்டு வந்து எப்பிராயீமை தன் வலதுகையினால் இஸ்ரவேலின் இடதுகைக்கு நேராகவும் மனாசேயை தன் இடது கையினாலே இஸ்ரவேலின் வலது கைக்கு நேராக விட்டான். அப்பொழுது இஸ்ரவேல் மனம் அறிய, இதுதான் அண்டர்லைன் பண்ண வேண்டிய வார்த்தை, இஸ்ரவேல் மனம் அறிய தன் வலது கையை நீட்டி இளையவனாகி எப்பிராயீம் மேலே, இளையவனாகி எப்பிராயீம் மேலே வலது கையை வைக்கிறது ஒரு விசேஷமான ஆசீர்வாதம். வலது கையை வைக்கிறார். யார் மேல் வைக்கிறார்? யோசேப்பினுடைய இளது இளைய குமார் மேல் வைக்கிறார். இளைய குமாரனாகி எப்பிராயீம் மேல் வைக்கிறார். சரி, இடது கையை யார் மேல் வைக்கிறார்? இங்கே பார்ப்பீர்கள் என்றால் மனாசே மேல் வைக்கிறார். சரி, இங்கே பார்த்து கொண்டே இருக்கிறார் யோசேப்பு. ஐயோ, என்னுடைய தகப்பன் இப்படி செய்து விட்டாரே, ஒருவேளை வயதாகிவிட்டது, ஆகவே இப்படி செய்து விட்டார் என்று நினைத்து தகப்பனிடத்திலே நேரடியாக என்கவுண்டர் பண்ணுகிறார். ரொம்ப அற்புதமான வார்த்தை சொல்லுகிறது. இங்கே வார்த்தை வசனம் சொல்லுகிறது, என் தகப்பனே, பதினெட்டாவது வசனம் சொல்லுகிறது, என் தகப்பனே அப்படியல்ல, இவன் மூத்தவன், இவனுடைய தலையின் மேல் உம்முடைய வலது கையை வைக்க வேண்டும் என்றான். ஹல்லேலூயா. என்னுடைய மூத்த மகன் இவன் மேல கையை வையா. இங்கே தகப்பன் ரொம்ப அற்புதமாக தெளிவாக யாக்கோபு நிதானத்தோடு, முதிர் வயதிலும் கனி தருகிற வாழ்க்கை என்பது இதுதான் பிரியமானவர்களே. இங்கே நிதானத்தோடு யாக்கோபு பதில் கொடுக்கிறார். அவன் தகப்பனோ தடுத்து, அது எனக்கு தெரியும். ஹல்லேலூயா. என்ன ஒரு கமாண்ட், அது எனக்கு தெரியும். ஹல்லேலூயா. யோசேப்பு ராஜாதாங்க. யோசேப்புடைய தயவினால் தான் அங்கே வாழ்கிறார். அவ்வளோ பெரிய ஒரு அவ்வளோ பெரிய அதிகாரத்தில் இருக்கிற தன்னுடைய மகனை குறித்து சற்று யோசிக்கவில்லை. சட்டென்று சொல்லுகிறார், நான் கர்த்தருக்கு தான் கீழ்ப்படிவேன், கர்த்தர் ஆசீர்வதிக்க சொன்னவனைத்தான் நான் ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி தெளிவாக சொல்லுகிற. வாசிக்க கேட்கலாம். என் மகனே, அது எனக்கு தெரியும், இவனும் ஒரு ஜனக்கூட்டமாவான், இவனும் பெருகுவான், இவனுடைய தம்பியோ இவனுடைய தம்பியோ இவனிலும் அதிகமாய் பெருகுவான். ஹல்லேலூயா. எப்பிராயீமே, நான் உன்னை எப்படி கைவிடுவேன்?
நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, தேவனுடைய அழைப்பை பெற்று, தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்று, தேவனால் வல்லமையாய் பயன்படுத்தப்பட்டு இப்பொழுது சோர்ந்து போய் இருக்கிறீர்கள் அல்லவா? இப்பொழுது பரிசுத்த ஆவி என்று சொல்லுகிறார், உங்கள் மேல் தம்முடைய ஆவியை அளவில்லாமல் ஊற்றப் போகிறார். விசுவாசத்தோடு விசுவாசத்தோடு தகப்பனாகிய தேவனை நோக்கி பாருங்கள். அவர் உங்களை அழைத்த அழைப்பும் கிருபை வரங்களும் மாறாதவைகள். மனமறிய மனமறிய என்று சொல்லுகிறார். எல்லாம் தெரியும். யாக்கோபு முதிர் வயதிலும் கனி தந்து புஷ்டியும் பசுமையும் செழுமையாயிருந்தார்கள். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கடந்த சில நாட்களுக்கு முன்பாக என்னுடைய சொந்த கிராமம் ஏழாயிரம் பண்ணை, இந்த கிராமத்திற்கு செல்லும்படியான பாக்கியத்தை பரிசுத்த தேவனாய கர்த்தர் எனக்கு கொடுத்தார். அப்பொழுது என்னுடைய தகப்பனாருடைய அண்ணன், அவனுடைய மனைவி, அதாவது என்னுடைய பெரிய அம்மா, அவர்களை பார்க்கும்படி நான் கடந்து சென்றிருந்தேன். என்னுடைய குடும்பத்திலே முதிர் வயதிலே இருக்கிறவர்கள், அவர்களை பார்க்கும் பொழுது அவர்களை பார்க்கும் பொழுது வயது கேட்டேன். தொண்ணூற்றி ஐந்து என்று சொன்னார்கள். சுமார் நைன்டி ஃபைவ் இயர்ஸ் ஓல்டு, தொண்ணூற்றி ஐந்து வயது. வீட்டில் படுத்திருக்கிறார்கள் படுத்திருக்கிறார்கள் படுத்திருக்கிறார்கள். படுத்திருக்கும் பொழுதும் சும்மா படுத்திருந்தார்களா? இல்லை பிள்ளைகளை குற்றம் சாட்டி படுத்து கொண்டிருந்தார்களா? இல்லை பிரியமானவர்களே, முதிர் வயது ஆனவுடனே வயதானவர்களுக்கு என்ன கேள்வி வருகிறது, என்ன பெருமூச்சு வருகிறது? ஐயோ, என்னுடைய பிள்ளை தூரமாக இருக்கிறார், என்னை பார்க்க ஒருவரும் வரவில்லை என்று சொல்லி பிள்ளைகளை சபித்து கொண்டிருப்பார்கள். பிள்ளைகள் மேதா மேல் ஏதாவது குற்றச்சாட்டை சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். ஆனால் இந்த தாயாருக்குள் ஒரு ஒரு வித்தியாசமான காரியத்தை பார்த்தேன். படுத்து கொண்டு தன்னுடைய கரங்களிலே இருக்கிற ஒரு தாளை வாசித்துக் கொண்டே இருந்தார்கள். நான் அருகிலே கேட்டு சென்று கேட்டேன், இது என்ன, இது என்ன பெரியம்மா, இது என்ன என்று கேட்ட பொழுது அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய மகனும், அதாவது பெரியப்பாவுடைய மகனும் மகளும் சேர்ந்து ஜெபக்குறிப்பை எழுதி கொடுத்திருக்கிறார்கள். இதைத்தான் நான் வாசித்துக் கொண்டே இருக்கிறேன், வாசித்து ஜெபித்து கொண்டே இருக்கிறேன், வாசித்து ஜெபித்து கொண்டே இருக்கிறேன் என்று சொன்னார்கள். அந்த காட்சியை தான் இப்பொழுது பார்க்க போகிறீர்கள். இந்த இது இதை வச்சு ஜெபம் பண்ணுவீங்களா டெய்லி? பெருமை இதை வச்சு ஜெபம் பண்ணுவீங்களா? ஜெப குறிப்பு வச்சு ஜெபம் பண்ணிட்டே இருப்பீங்க. ஆமென். தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த முதிர் வயதிலும் வீட்டில் படுத்திருக்கிறாங்க. என்னுடைய பெரியம்மா படுத்திருக்கிறாங்க. வயது சுமார் தொண்ணூத்தி ஐந்து வயது இருக்கும். தொண்ணூத்தி ஐந்து வயதானாலும் பரவாயில்ல, நான் தேவ சமூகத்திலே ஜெபித்துக் கொண்டே இருப்பேன். இந்த வார்த்தையின்படி அவங்களுடைய மகன் ஜெப குறிப்பு எழுதி கொடுத்திருக்கிறாங்க. இங்க பார்த்து பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த ஜெப குறிப்பு வச்சு ஜெபம் பண்ணிட்டே இருக்கிறாங்க. அன்னாள் தேவாலயத்திலிருந்து எண்பத்தி ஏழு வயதானாலும் சரி, தேவ சமூகத்திலே போராடி விதவை தாய் ஜெபிச்சு கொண்டே இருந்தாங்க. தேவனாய் கர்த்தர் ஆசீர்வதித்தார். இந்த பெருமையும் இந்த நாட்களிலும் இது ஒரு தேவனுடைய ஆலயமாக, தேவன் தங்குற இடமாக வைத்திருக்கிறார். இவங்க இங்கிருந்து ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. தேவனுடைய நாம் மகிமைப்படுவதாக. உலகத்தின் ஆழத்திலிருந்து Hosanna Tv நேயர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். கடைசி காலங்களிலே நாம் தேவனுக்காக வாழ வேண்டும் என்பதை தேவனாய் கர்த்தர் விரும்புகிறார். முதிர் வயதிலும் கனி தந்து புஷ்டியும் பசுமையும் செழுமையாம இருப்பார். வார்த்தையின்படி தேவனாய் கர்த்தர் நல்ல தீர்க்காயுசு கொடுப்பாராக. இன்னும் அஞ்சு வயசு வரை இருந்துட்டு நூறு வயசு வரை இருக்கணும். அவருடைய வலது கரத்துல தீர்க்காயுசு இருக்கு. அவருடைய வலது கரத்துல தீர்க்காயுசு இருக்குது. இந்த தீர்க்காயுசு கொடுத்து ஆசீர்வதிக்கிற தேவன் நம்மை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென். இதுதான் பிரியமானவர்களே, முதிர் வயதிலும் கனிதந்து புஷ்டியும் பசுமையுமாய் இருப்பார்கள். இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு மேலும் தேவனாய கர்த்தர் தம்முடைய பலத்தை ஊற்றும்படி விரும்புகிறார். சரீர பலத்தை கொடுக்க போகிறார். ஹல்லேலூயா. கர்த்தருடைய அக்கினி உங்களை சூழ்ந்து கொள்ளப் போகிறது. தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சங்கீதம் தொண்ணூத்தி ஏழு மூன்று சொல்லுகிறது போல, கர்த்தருடைய அக்கினி அவருக்கு முன்பாக சென்று சுற்றிலும் இருக்கிற சத்துருக்களை சுட்டெரிக்கப் போகிறது. உங்கள் சரீரத்தில் போராடுகிற பலவீனத்தின் ஆவிகள், போராடுகிற பாவத்தின் வல்லமைகள், சாபத்தின் வல்லமைகளிலிருந்து ஆவியானவர் இன்றைக்கு விடுதலை கொடுக்க போகிறார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? பரலோகத்தில் வாசம் பண்ணுகிற பரிசுத்த பிதாவே, எங்களோடு பேசுகிற நல்ல காரியங்களுக்காக ஸ்தோத்திரம். லூக்கா ரெண்டாவது அதிகாரத்தில் நாங்கள் பார்க்கிறோமே, எண்பத்தி நாலு வயதானாலும் ஆலயத்திலே காத்திருந்து இரவு பகலாய் ஜெபித்த ஒரு விதவை தாயை பார்க்கிறோம். வீட்டிலே முடங்கி கிடக்காமல் எண்பத்தி நாலு வயதானாலும் பரவாயில்லை, ஆலயத்திலே வந்து ஜெபிப்பேன் என்று சொல்லி தீர்மானமிட்டு கண்ணீரோடு ஜெபித்து கொண்டிருந்ததை வேதாகமம் உங்களுக்கு காண்பிக்கிறதே. லூக்கா ரெண்டாவது அதிகாரம் முப்பத்தி ஏழாவது வசனத்திலே நாங்கள் பார்க்கிறோமே சுவாமி, அதே போல உண்மையோடு இருக்க எங்களுக்கு கிருபை தாரும். வேதாகமத்திலே பார்த்தது போல யாக்கோபுக்கு கொடுத்த அந்த பலன், மோசேக்கு கொடுத்த அந்த பலன் எங்களுக்கும் தாங்க ஆண்டவரே, எங்களுக்கும் தாங்க. சரீரத்திலே அவயங்கள் பலப்படுத்தப்படுவதாக, உன்னதமானவருடைய தயவு உண்டாவதாக. அப்படியே செய்கிறதற்காய் ஸ்தோத்திரம். பலவீனங்களை கொடுக்கிற சத்துருவின் கிரியைகள் மேல் இயேசுவின் ரத்தத்தை நான் இப்பொழுது தெளிக்கிறேன். விடுதலை உண்டாவதாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யார் யாரை முன்குறித்திருக்கிறீரோ அவர்களை உம்முடைய வலதுகரம் தொட்டு ஆசீர்வதிப்பதாக.
அப்படியே செய்கிறீர், அதற்காக நன்றி. இயேசு மகாராஜாவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் என்னாலும் உள்ளது. ஆமென். கர்த்தருடைய கிருபை என்றும் என்னாலும் உள்ளது. ஆமென்.
இரவோ பகலோ ஒன்றும் தெரியல துதிக்கையில. இரவோ பகலோ ஒன்றும் தெரியல துதிக்கையில. இரவோ பகலோ ஒன்றும் தெரியல துதிக்கையில.